A B P Nadu நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். இந்தியாவில மிகப்பெரிய ஜனநாயக திருவிழான மக்களவைத் தேர்தலுடைய வாக்குப்பதிவு வந்து முதற்கட்ட வாக்குப்பதிவுகள் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியிலும் துவங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆறு புள்ளி இருபத்தி மூணு கோடி வாக்காளர்கள் இருக்காங்க.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
இதுல ஆண் வாக்காளர்கள் மூணு புள்ளி ஜீரோ ஆறு கோடியும் பெண் வாக்காளர்கள் மூணு புள்ளி பதினேழு கோடியும் வந்து இன்று வாக்களிக்க இருக்கிறாங்க. நூறு சதவீத வாக்கை வந்து உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையம் சார்பிலும் அந்தந்த மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. குறிப்பாக வாக்குப்பதிவு எண்பத்தைந்து வயதோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓட்டுச்சாவடியை அழைத்து செல்றதுக்கான ஒரு சிறப்பு ஏற்பாடை மா அதாவது தேர்தல் ஆணையம் வந்து மேற்கொண்டிருக்கிறது. இலவசமாக அவர்களை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து செல்றதுக்கான பணியை மேற்கொண்டுட்டு வராங்க. அதே போன்று முதல் முறையாக வாக்களிப்பவர்களும் வாக்களிப்பதை உறுதி செய்யறதுக்காக பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அவர்களுக்கான ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று இப்பொழுது நாம் காஞ்சிபுரம் தொகுதியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காஞ்சிபுரம் தொகுதியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது. அதில் பதினேழு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தாறு வாக்காளர்கள் வாக்களிக்கிறாங்க. இங் கிட்டத்தட்ட காஞ்சிபுரத்தை பொறுத்தவரை எண்பத்தைந்து சதவீதத்திற்கும் மேற்பட்ட வாக்குப்பதிவுகள் ஆகணும்ன்றது ஒரு இலக்கு. அதாவது நூறு சதவீத வாக்குகளை நோக்கினாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் ஆகும்ன்றது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இதனை தொடர்ந்து ப காவல்துறையினரும், அதாவது காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் மூவாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில ஈடுபடு ஈடுபடுறாங்க. தொடர்ந்து எட்டு மாவட்ட எல்லைகளும் கண்காணிப்பில் ஈடு பணியில இருந்துட்டு வருது. அதே போன்று ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரை, அதாவது தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிக வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி இருக்கிறது. ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இதுல ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்காங்க. பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு பெண் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகள் மட்டும் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க இருக்காங்க. இவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள், அவர்கள் வந்து போறதுக்கு வாகனங்கள் தேவைப்படுதுன்னா அதற்கான உதவிகள், அதே போன்று வாக்குச்சாவடி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மற்றும் முதியோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதுவாக இருக்கக்கூடிய பணியுமா நடந்துட்டு இருக்கு. மொத்தம் இங்க தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குச்சாவடிகள் இருக்கக்கூடிய பகுதியாக, அதாவது ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளது. இதுல முன்னூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் மையங்கள் வந்து பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகள், அதாவது கட்சியினர்களுக்குள்ள பிரச்சனை வர்றது இல்லை சமூக ரீதியாக பிரச்சனை ஏற்படக்கூடிய வாக்கு வாக்குச்சாவடி மையங்களாக இருக்கு. இங்கெல்லாம் சிசிடிவி காட்சிகள் பொருத்தப்பட்டு அந்த சிசிடிவி காட்சிகளை நேரடியாக தொடர்ந்து அந்த வாக்குப்பதிவு ஆரம்பிச்சு முடியும் வரை கண்காணிப்பதற்கான காவலர்கள், மற்ற இடங்களை விட கூடுதல் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர், அதே போன்று ஆயுதம் ஏந்திய தமிழ்நாட்டு காவல் படையினர் காவல்துறையினர் வரைக்கும் அங்கே வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இதே போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. வெயில் அதிகமாக வரும்ன்றதுனால காலையிலேயே பல வாக்குச்சாவடி மையங்களை பார்க்க முடியுது. அதாவது ஏழு மணிக்கு முன்பாகவே வந்து நீண்ட வரிசையில காத்திருந்துட்டு தொடர்ந்து வாக்கை செலுத்திட்டு போயிட்டு இருக்காங்க.
செங்கல்லேருந்து சுண்ணாம்பு வரைக்கும் கஸ்டமருக்கு நாம தானே கேரண்டி.
கான்ட்ராக்டர் குமார் மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.